பதிமூன்று வகையான சாபங்கள் இருக்கிறது என்றால் உங்களால் நம்ப முடிகிறதா அவற்றை ஒவ்வொன்றாக பார்க்கலாம் வாங்க முதலாவதாக பெண் சாபம் இது எப்படி ஏற்படுகிறது என்றால் பெண்களை ஏமாற்றுவதும் சகோதரிகளை ஆதரிக்காமல் இருப்பதாலும் மனைவியை கைவிடுவதாலும் வருகிறது பெண் சாபம் ஏற்பட்டால் வம்சம் அழியும் இரண்டாவது பிரேத சாபம் இறந்த மனிதனின் உடலை வைத்துக்கொண்டு அவரை இழிவாக பேசுவதும் அவருடைய உடலை தாண்டுவதும் பிணத்தின் இறுதி காரியங்களை செய்யவிடாமல் தடுப்பதும் இறந்தவரை வேண்டியவர்கள் பார்க்க அனுமதி மறுப்பதும் பிரேத சாபத்தை ஏற்படுத்தும் பிரேத சாபத்தால் ஆயுள் குறையும் மூன்றாவதாக பிரம்ம சாபம் நமக்கு வித்தை கற்றுக் கொடுத்த குருவை மறப்பது வித்தையை தவறாக பயன்படுத்துவது மற்றவர்களுக்கு சொல்லிக் கொடுக்காமல் ஒரு வித்தையை மறைத்து வைப்பது இவ்வாறான காரணங்களால் பிரம்ம சாபம் ஏற்படுகிறது பிரம்ம சாபத்தால் வித்யா நஷ்டம் அதாவது படிப்பு இல்லாமல் போகும் நான்காவதாக சர்ப்ப சாபம் பாம்புகளை தேவையின்றி கொள்வதாலும் அவற்றின் இருப்பிடங்களை அழிப்பதாலும் சர்ப்ப சாபம் உண்டாகும் இதனால் காலசர்ப்ப தோஷம் ஏற்பட்டு திருமணத் தடை ஏற்படும் ஐந்து பித்ரு சாபம் முன்னோர்களுக்கு செய்ய வேண்டிய திதி மற்றும் கர்ம காரியங்களை செய்யாமல் மறப்பதும் தாய் தந்தை தாத்தா பாட்டி போன்றோரை உதாசீனப்படுத்துவதும் அவர்களை ஒதுக்கி வைப்பதும் பித்ரு சாபத்தை ஏற்படுத்தும் பித்ரு சாபம் பாலாரிஷ்ட சாபத்தையும் ஏற்படுத்தி வம்சத்தில் ஆண் குழந்தை பிறக்காமல் போவது குழந்தைகள் இறந்து போவது போன்றவற்றை ஏற்படுத்தும் ஆறாவது கோ சாபம் பசுவை வதைப்பது பால் தராத பசுவை கொள்வது கன்றுடன் கூடிய பசுவை பிரிப்பது தாகத்தால் பசு தவிக்கும் போது தண்ணீர் கொடுக்காதது போன்ற காரணங்களால் கோ சாபம் ஏற்படும் இதனால் குடும்பத்திலோ வம்சத்திலோ எவ்வித வளர்ச்சியும் இல்லாமல் போகும் ஏழாவது பூமி சாபம் ஆத்திரத்தில் பூமியை சதா காலால் உதைப்பதும் பாழ்படுத்துவதும் தேவையற்ற பள்ளங்களை உண்டு பண்ணுவதும் அடுத்தவர் பூமியை பறிப்பதும் பூமி சாபத்தை உண்டாக்கும் பூமி சாபம் நரக வேதனையை எட்டாவது கங்கா சாபம் பலர் அருந்தக்கூடிய நீரை பால் செய்வதாலும் ஓடும் நதியை அசுத்தம் செய்வதாலும் கங்கா சாபம் வரும் கங்கா சாபத்தால் எவ்வளவு தோண்டினாலும் நீர் கிடைக்காது ஒன்பதாவது விருட்ச சாபம் பச்சை மரத்தை வெட்டுவதும் கனி கொடுக்கும் மரத்தை பட்டுப்போகச் செய்வதும் மரத்தை எரிப்பதும் மரங்கள் சூழ்ந்த இடத்தை வீடு கட்டும் மனையாக்குவதும் விருட்ச சாபத்தை ஏற்படுத்தும் விருட்ச சாபத்தினால் கடன் மற்றும் நோய் உண்டாகும் பத்தாவது தேவ சாபம் தெய்வங்களின் பூஜையை பாதியில் நிறுத்துவது தெய்வங்களை இகழ்வது போன்ற காரணங்களால் தேவ சாபம் ஏற்படும் தேவசாபத்தால் உறவினர்கள் பிரிந்துவிடுவர் பதினொன்று ரிஷி சாபம் இது கலியுகத்தில் ஆச்சாரிய புருஷர்களையும் உண்மையான பக்தர்களையும் அவமதிப்பது போன்றவற்றால் ஏற்படும் ரிஷி சாபத்தால் வம்சம் அழியும் பன்னிரண்டு முனி சாபம் எல்லை தெய்வங்கள் மற்றும் சின்ன சின்ன தெய்வங்களுக்கு வழங்க வேண்டிய மரியாதைகளையும் பூஜையையும் மறப்பது முனி சாபம் ஏற்படுத்தும் முனி சாபத்தால் செய்வினை கோளாறு ஏற்படும் பதிமூன்றாவது குலதெய்வ சாபம் இது நமது முன்னோர்கள் பூஜித்த தெய்வத்தை மறக்காமல் இருப்பது குலதெய்வ சாபத்தால் குடும்பத்தில் ஒருபோதும் மகிழ்ச்சி ஏற்படாமல் போகும் ஒருவித துக்கம் சூழ்ந்து கொள்ளும் சாபம் என்பது நல்லவர்களுக்கு வரமாக மாறும் தீயவர்களை அழிக்கும் எவ்வளவு வரங்கள் பெற்றாலும் தாங்கள் பெற்ற வரத்தின் பலத்தால் நல்லவர்களை ஒருபோதும் அழிக்க முடியாது ஆனால் ஆற்றாமல் அழுது பதறிய நெஞ்சிலிருந்து வந்த வார்த்தை சாபமாக மாறினால் எப்பேற்பட்ட வலிமையான மனிதனையும் ஊறு தெரியாமல் அழித்துவிடும் இதுபோன்ற ஆன்மீக பதிவுகளுக்கு எனது ஸ்பிரிச்சுவல் ஸ்ட்ரீம் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்